என்னல தவறுதான்.
சரி அக்கா, சரி, பிரச்சனை இல்லை. வீட்டில் பாலை காய்ச்சி சந்தோஷமா இருங்கோ.
நன்றி.
உண்டு. ஒரு வீட்டுக்கு எவ்வளோ முடியுதுன்றா சொல்லுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும்
வீடுன்னு சொன்னால் நாங்கள் அத்திவாரத்தில் இருந்து கட்டுறேன் கட்டி கொடுக்குறேன்னு சொன்னால் பதினாலு பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா முடியும்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
எடுத்து இப்போ இந்த அவர் அந்த காசெல்லாம் கொடுத்துட்டேன் கட்டுறதுக்கு.
ஓ, அவர் கொடுத்துட்டார்.
ஓ, அவை கொடுத்துட்டேன்.
சரி என்ன?
சிறிய நாடு கொடுத்துட்டேன்.
ஓ
கொடுத்து இவ மேசன்காரெல்லாம்.
இவ்வளோ தூரம் செய்து வந்திருக்கேன். வந்தாலே பெரிய நன்றி சொல்லுவோம்.
ஆ, அப்போ எத்தனை அடி இப்போ கிண்டு நீங்கள்?
ம்,
இப்போ எத்தனை அடி கிண்டு நீங்கள்?
இது இப்போ ஏழு அடி கிட்ட.
மாதிரி மற்ற குடும்பங்களும் பள்ளிக்கூடங்கள் கோயிலுண்டு போயிருக்காம வீடுகளில் இருந்தால் நல்ல சந்தோஷம் என்று சொன்னால் நீங்கள்.
தாய் தமிழ் வணக்கம். இந்த காணொலி ஒரு வித்தியாசமான காணொலி இருக்க போது நான் இப்போ எங்கே நிற்கிறோம்னா புங்குடுதீவில் நிற்கிறோம். புங்குடுதீவில் வந்து எங்களோட உறவுகள் கனடாலேருந்து இங்கே வீடுகள் கட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். அது சம்மந்தமாக தான் ஒரு காணொலி ஒன்று உங்களுக்கு போட போகிறேன். நான் இங்கே ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன், வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும், உங்களோட உறவுகள் உதவி செய்யுங்க. அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு அண்ணா அடுத்து சரியாக கவலைப்பட்டு சொன்ன ஒரு கதை உண்டு. அதை நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் என்ன பிரச்சனைக்கு வேண்டி இந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவேற்றோம்னு சொல்லி. இப்படியே காலனிக்கு போகலாம், காலனிக்கு போகிறது நான் சேனலுக்கு சார்ந்த மறக்க உங்க ஆதரவுங்க நம்புறேன். இப்படியே ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்போ வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் எப்படி மனமுடைஞ்சிருப்பினோம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ பாருங்க, கார்னர் கடற்கரையில், கடற்கரைன்னு இது சொல்லல, மழைக்கு வந்து தண்ணி நிற்கும். கடற்கரை ஓரத்தில் இருக்கிற இடம் ஃபுல்லாகவே இந்த வெளிநாட்டு தாராக்கள், கடல் தாராக்கள் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. ஊராக்கிற ஜெட்டிக்கு வந்து ஆ ஆ ஆ எப்படி இருக்குன்னு பாருங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். என்னண்டா எங்களுக்கு இந்த அண்ணா சொன்னவர் எடுத்து இப்படி நாங்கள் உதவி செய்துன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லினா மக்கள் உதவி செய்யலை என்றபடி சொல்லினா இந்த வீடு வந்து உங்களுக்கு அவையிலா கட்டி தந்தா இல்லை நீங்கள் அவையில கேட்ட நீங்களோ?
இல்லை, முதல் சிறிய நான் சொல்லி சுவிஸில் இருந்தவர்.
ஓ
அவர் கதைச்சு ஒரு வெண்பயத்தால் கதைச்சு கட்டி தந்தவர்.
ஓ
கட்டி அருவாசி குறையில விட்டு அவைக்கு ஒன்பது லட்சம் கொடுத்தவர் கொடுத்தவர் கொடுத்து கட்டி தந்து குறையில அஞ்சு வரி வச்சுட்டு விட்டுட்டேன்.
ஓ எண்பது லட்சத்துலேயே
ஒன்பது லட்சம்.
ஆ, ஒன்பது லட்சம்.
ஓ, கட்டி தந்து குறையில விட்டுட்டேன். அஞ்சு வரி வச்சு விட்டுட்டேன். அதுக்கு பிறகு கட்டியே தரையில. அது பிறகு இருவிட்டியில் கட்டி கொடுத்துருக்கணும், எனக்கு தரவே இல்லை.
ஆ
அதோட நான் விட்டுட்டேன். திருப்பி அழகண்ணா ரேயண்ணா மூலமாக கதைச்சு அழகண்ணாவோட கதைச்சு இப்போ வந்து சிறியண்ணாவோட தொடர்பு கொண்டு தான் இப்போ இந்த அவர் இப்போ எனக்கு ரெண்டாம் தரம் கட்டி தந்திருக்கு.
சரி, என்னதுக்கான உங்களுக்கு கட்டி தந்து விட்டவர்?
அவ அந்த வேறு ஒரு ஆளோட அவற்றை ஃப்ரெண்டோட தான் நான் கதைச்சு எடுத்தது.
ஓ
கதைச்சு எடுத்து இப்போ இந்த அவர் அந்த காசெல்லாம் கொடுத்துட்டேன் கட்டுறதுக்கு.
ஓ அவர் கொடுத்துட்டார்.
ஓ, அவ கொடுத்துட்டேன், சிறியண்ணாவோட ஃப்ரெண்ட் கொடுத்துட்டேன்.
சரி அண்ணா. ஓ
கொடுத்து இவ மேசன்காரெல்லாம் நான் மாற்றிட்டேன்.
ஆ அக்கா செய்கிறாங்க.
ஓ,
அப்போ முதல்ல எப்படி இருந்த நீங்கள்? இந்த முதல் வீடாக இருந்தீங்களா இல்லை கோட்டையில் இருந்தீங்களா?
இல்லை இல்லை, முதல் பழகு வெறும் பழகு தான். நான் இன்னொரு வீட்டில் இருந்தேன். நான் அவர் இல்லை மனுஷன் விட்டுட்டு ஒன்பது வருஷமாச்சு.
ஓ
ஏன்னா மூன்று பிள்ளைகள்.
ஓ
நான் கூலி வேலையை தான் போகிறேன் நான்.
அப்போ தனியாக தான் இருக்கிறீங்க,
ஓ, மற்றது அக்காக்கள் பக்கத்தில் இருக்கணும். இப்போ இந்த ரேயனாவோட கதைச்சுத்தான் நான் இப்படி அழகண்ணா மூலமாக சிறியண்ணாவோட கதைச்சு இப்போ எனக்கு கட்டி தந்திருக்கணும்.
கட்டி தந்துருக்கீங்க. அப்போ நீங்கள் இப்போ என்ன வேலைக்கு போகிற? நீங்கள் வீட்டு வேலைக்கு போகிறீங்க.
வீட்டு வேலையை போகிறேன் நான்.
சரியா, உங்களை வீடு பார்க்கலாம் உள்ள வந்து. அக்கா வீட்டை போய் உள்ளே பார்ப்போம் அண்ணா. வீட்டை பாருங்க, ரெண்டு அறையும் ஒரு கொரிடோரோட ஒரு குசினியும்
இது வந்து சாமியறை.
குசினி
சாமியறை
எல்லாத்துக்குமே கதவு போட்டு, எல்லாரும் கதவு போட்டு தந்திருக்கீங்க நம்மளோடக்கு.
இது வந்து ஓடு, பூஜை வந்து ஓடு. இது வந்து
அதே மாதிரி சாமி அறை இங்கால.
சாமியறை. இது வந்து.
நான் வீடு இல்லாமல் இருந்தேன். நான் எனக்கு ரேயண்ணா மூலமாகவும் மற்றது அழகண்ணா மூலமாகவும் சிறியண்ணாவோட கதைச்சு எனக்கு இருக்கிறதுக்கு வீடு கட்டி தந்திருக்கணும்.
ஓ
அதே பெரிய ஒரு புண்ணியம் எனக்கு. மிக மிக நன்றி.
அவையில் அதைத்தான் எல்லாரும் எதிர்பார்க்கணும் உங்கள்கிட்டேருந்து. சும்மா என்னென்னு சொல்றது, காசையோ பணத்தையோ எதிர்பார்க்கல. இப்போ தங்கண்ட உறவுகள் நல்லா இருந்தால் போதுமென்னு தான் எல்லா வெளிநாட்டில் இருக்க உறவுகளும் நிற்கணும். இப்போ உதவியை வேண்டிட்டு சில பேர் வந்து இல்லைன்னு சொல்லினோம். இப்போ அதை நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரியுமே. நான் அவையில் இப்போ இந்த வீடியோ போட வேணாம்னு தான் சொன்னவையில், நாங்கள் இது செய்யலை, ஆனால் இதுக்கு முதல்ல செய்வோம்னு சொல்லி கேட்டவையல்.
நான் எப்பயுமே ரேயண்ணாவையும் அழகண்ணாவையும் சிறியண்ணாவையும் மறக்கவே மாட்டேன்.
சரி அக்கா, என்னென்னா அவையில் வீடு கட்டி கொடுத்துட்டு வீட்டுட்ட வந்து புல் வேலையும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கணும்.
அவைக்கு.
பாருங்க, பேலன்ஸ் போட்டெல்லாம் அடிச்சிருக்கணும். சீட்டு போட்டு கேவல் வீடாக சிம்பிளாக முடிக்காமல் ஓடு போட்டு இந்த பக்கையெல்லாம் தாங்கிறதுக்கு நம்ம தான் செய்து கொடுத்துருக்கணும். கண்ணாடி ஜன்னல் எல்லாமே வீடு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி தான் கொடுத்துருக்கணும். சும்மா அரைகுறையோட விடையில.
ஆ வீட்டுக்கு பின்னாலேயே எல்லாம் பூசி வச்சு கொடுத்துருக்கிறேன். இந்த உதவி செய்த அண்ணாக்களுக்கு மிக்க நன்றி, சந்தோஷம். என்னென்னா இந்த வீடும் அழகண்ணானா செய்து கொடுத்தது. ஆனால் வந்து இது லிண்டருக்கு கீழே வந்து இவர் தான் உழைச்சி, இந்த அண்ணா வந்து தான் உழைச்சி போட்டவராம். லிண்டருக்கு மேலே வீட்டில் நிலங்கள் ஒன்றும் இல்லாமல் இருக்க அழகண்ணா இவைகளோட தொடர்பு கொண்டு செய்தவராம். அதுலேயும் வந்து இந்த அண்ணா ரெண்டரை லட்சம் கொடுத்தவராம். சம
சமுத்தி உதவி திட்டம் தந்தேன்.
ஆ உதவி திட்டம் மாதிரி.
அதில் இப்போ எங்களுக்கு சென்ட்ரல் ஏஜெண்டாக வந்து அதையும் கொடுத்து அழகண்ணாட்ட அந்த வெளிநாட்டுக்காரர் மூலமாக அழகண்ணா தொடர்பு கொண்டு நாங்கள் இப்போ அந்த காசையும் அவையிட்ட அவையிட்ட ஒப்படைச்சு எங்களுக்கு இப்போ இந்த வீடு வழியாக பூரணமாக செய்து தந்திருக்கு அழகண்ணா.
ஆ
அளவடைக்கிறதுக்கெல்லாம் அழகண்ணா நிறைய உதவி செய்திருக்கு. அவருக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிற? நீங்கள் அடுத்த எத்தனை பிள்ளைகள்?
நான் கடத்தொழில். அஞ்சு பொம்பளை பிள்ளை.
அஞ்சு பொம்பளை பிள்ளைகள். அப்போ மனைவியார்
மனைவியார் வீட்டில் இருக்கு. அவ நான்
வீட்டில் இருக்க, நீங்கள் கடத்தல் போய் வாரினீங்க. ஆ சரி. எத்தனை அடி வீடு இது?
இது முப்பத்தொரு அடி நீளம், அகலம் இருபத்தொன்று.
அகலம்? ஆ வீடு சும்மா லிண்டர் மட்டும் போட்டுட்டு ஒன்றும் செய்யாமல் இருந்தது அப்படியே.
நான் லிண்டர் மட்டும் போட்டிருந்தேன். லிண்டர் மட்டும் போட்டு கோப்சம் எல்லாம் சும்மா நார்மலாக போட்டிருந்தாங்க.
அதுக்கப்புறம்
இப்போ இந்த அழகண்ணா வந்து எங்களை இது இப்போ எங்களை இதை பார்த்துட்டு எங்களுக்கு இப்போ சமத்தி மூலம் எங்களுக்கு ரெண்டரை லட்சம் ரூபா ஒதுக்கீடு செய்தது. இதை இப்போ நிலையல் ஜன்னல் போடுறதுக்கு தந்தால் காணாண்டு அப்படியே விட்டுட்டோம்.
ஓ ஓ
இப்போ இந்த அழகண்ணாட தொடர்பு வந்து அழகண்ணா இவ்வளோ எங்களுக்கு உதவி செய்யுது.
மேலுக்கு புல்லா.
ஓ மேலுக்கு ஃபுல்லாக எல்லாம் வீடெல்லாம் திருப்பி நிலம் எல்லாம் எடுத்து புல் பூச்சி பூசி எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு உதவியை செய்ததுக்கு பெரிய நன்றி.
ஆ சந்தோஷம். நீங்கள்லாம் உடனே நன்றி சொல்கிறீங்கள். என்னண்டா வீடு வந்து
இது கிணறுகளெல்லாம் கண்டி தந்திருக்கு.
ஆ கிணறுலாம் செய்து தந்தது.
ஓ கிணறுலாம் கண்டி தந்து வைக்க தென்னம்பிள்ளை கிடங்கள் கண்டி தந்திருக்கு.
வீட்டை பாருங்க. இவையில் வந்து முதலே வந்து பிளான் போட்டு செய்தவர் தண்ட காசுல அண்ணா.
இது ரெண்டரை
அது என்னென்னா இந்த வீட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அண்ணா வந்து இதை வந்து மூன்றாவது அறையை ஆக்காமலாம் குசினியை அப்படி ஒரே பெரிய நீளமாக விட்டவராம். விட்டுட்டு அப்படியே பெருசாக்கி விட்டவராம். இந்த சாமான்கள் வச்சு எடுக்கிறதுக்கெல்லாம் சுகமண்டு. இது வந்து ஒரு ரெண்டரை சாமியார் ரெண்டரை மேலே வந்து சீட்டு போட்டு கொடுத்துருக்கேன் இந்த வீட்டுக்கு.
இவ்வளோ உதவி செய்து தந்ததுக்கு நாங்கள் இவ்வளோ நன்றி சொல்லுவோம். அப்போ எங்களுக்கு இப்படி ஒருத்தர் உதவி செய்யலாம் இருந்தாலும் எங்களை முன் வந்து நின்று எல்லா உதவியும் செய்து தந்து போயிருக்கு. வேலி அடைக்கிறது எல்லாம் செய்து தந்திருக்கு, கிணறு கிண்டி தந்திருக்கு. இதை விட ஓ நான்
இதோ அந்த கிணறு கிணறு என்ன
இதையும் வேணா நான் தனியாக கிண்டி நான் அரை இந்த இடத்துக்கு அரைவாசியை கிண்டிட்டேன்.
இடுப்புக்கு.
இப்போ இந்த என்னாலேயே அதை நான் மூணு வருஷம் ஆப்ரேஷன் செய்யறதோட கிண்டாம விட்டுட்டேன். இவ்வளோ தூரம் செய்து வந்திருக்கேன் தான் வந்தாலே பெரிய நன்றி சொல்லுவேன்.
ஆ அவள் எத்தனை அடி இப்போ கிண்டு நீங்கள்?
ம்
இப்போ எத்தனை அடி கிண்டி நீங்கள்?
இது இப்போ ஏழு அடி கிட்ட கிண்டி இருக்கு.
ஏழு அடி கிண்டி கட்டையில் இன்னும் இல்லை, இதுதான் கட்டுறதோ?
ஆறு அடி தான் கிண்டணும். அது பக்கோ தோண்டைக்குள்ள பக்கோ தோண்டைக்குள்ள கொஞ்சம் கூடும் குறையும் தான், அதை ஒன்றும் செய்யலாம்.
ஓ அப்போ நீ கட்ட போகிறீங்க.
ஓ இது கட்டுறதுக்கு அழகாக அழகாக நான் சொல்லிக்கிறேன் உனக்கு எல்லாம் செய்தாரன்ட்டு.
ஓ
இப்போ இவ்வளவு செய்து வந்து எங்களுக்கு பெரிய புண்ணியம்.
ஓ மலைகளுக்கு இருந்து கொள்வது.
மழைக்குள்ள நாங்கள் எங்கள் பிள்ளைகளை அங்கே இங்கே கொண்டு திரியாத நீ இந்த ஓயில் எடுத்துட்டு இருக்கணும்.
ஆ சரி சரி.
தண்ணி என்ன என்ன மாதிரி தண்ணி இந்த தண்ணி?
ரெண்டு பேர். இது இருநீ தண்ணியா இருநீ தண்ணி கொஞ்சம் மழை பத்து காலம் வேண்டாம், கொஞ்சம் உப்பு விழுந்தா அது பாவிக்கலாம்.
சவர் தண்ணி மாதிரி. ஆ
தண்ணியில் அதுகளெல்லாம் வரும்.
வரும்.
ஓ வேணுண்டு எங்களுக்கு இவ்வளவு தூரம் தோள் கொடுத்து உதவி செய்தே பெரிய புண்ணியம் என்ன.
வந்து கனடா அந்த அன்னையை வந்து கிண கிணறு வந்து கிண்டி கொடுத்துருக்க
அவைகளோட தொடர்பு கொண்டு இவ்வளோ சிரமப்பட்டு எங்களுக்கு இல்லாத
அவையல் தங்களை
வந்து வேலி அமைச்சு.
எங்களோட கஷ்டத்தை பார்த்து அதுகள் இவ்வளோ உதவி செய்திருக்கு. அதுக்கு மட்டும் மிகப்பெரிய நன்றி.
ஏன் இந்த வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம், தெரியுமா?
எனக்கு அது தெரியல, உங்க நீங்கள் வந்து
இதால் ஒரு பிரச்சனை எனக்கு வந்தது ஒரு கிழமைக்கு முதல்.
ஆ
சரியோ, நான் வீடியோ எடுத்து போட்டேன்னா இங்கே இந்த வெள்ளம் சரியான வெள்ளம் முதல்ல இல்லை, அந்த வெள்ளம் வந்து வீடியோ எடுத்தேன்னா அப்படி இங்கே எல்லாம் வெள்ளமாக இருக்குது, அரும் உறவுகள் வெளி உற உங்களை தொடர்பு கொண்டு உதவி செய்யுங்கன்னு சொல்லி சொன்னான்.
ஓ வெள்ளம்
சொன்ன இடத்துல எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் கூட எடுத்தால் இப்படி நாங்கள் அங்கே உதவி செய்து கொடுத்தனாங்க, வீடுகள் செய்து கொடுத்தனாங்க எல்லாம் சொன்னவியல். அதுக்கப்புறம் ஒன்று அண்ணா எடுத்து சொன்னார், இப்படி ஒரு அக்கா நாங்கள் அங்கே வீடு கட்டி கொடுக்குறோம், ஆனால் அவையல் வீடு தான் எனக்கு இல்லையேன்னு சொல்லி சொன்னவான்னு சொல்லி சொன்னோம். அதைத்தான் இந்த இப்போ எடுத்து ஒருக்கா நீங்கள் போடுங்கோ, ஏன்னா தாங்கள் வந்து அங்கே இருக்கிற பழைய மாணவர் சங்கத்தால் செய்யக்க இப்போ நாங்கள் காசை வேண்டிட்டு ஏமாத்துறோம்ண்டு. ஏன்னா இவையல் வந்து விளம்பரப்படுத்தையில் இப்போ இது ஆகல தெரியப்படுத்தணுமா, ஏன்னா இப்படி வேண்டி போட்டு இல்லை இல்லைன்னு சொல்லிக்க வந்து இப்போ தங்களுக்கே மனசு வலிக்குதாமண்டு.
அதுதான் அங்கேருந்து கதைக்கிறது என்ன சொல்லி வந்து அட இவ்வளோத்த நாங்கள் உதவி செய்தும் ஒருத்தன் தெரியலன்னு சொல்லிக்க அப்போ இவையில காசு எடுத்து சாப்பிடணும்னு சொல்லுவேன்.
ஓ அதுதான் இப்போ அதான் பிரச்சனை. இப்போ நாங்கள் இவேட்ட இவரை நம்பி கொடுக்க அழகநாட்டை நம்பி கொடுக்க அழகண்ணா எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு இவைகளுக்கு ஒரு உதவியும் செய்யலைன்ற.
செய்யலைன்ற ஒரு கதை கதைக்கும் ஜனம்.
ஓ அப்போ அவர் சொன்னவர், தம்பி நீ குரணைக்காத, எனக்கு ஒருக்கா வீடியோ எடுத்து போடு, என்ன பிரச்சனை தான் நான் பார்க்குறேன்ன்றவர். அப்போ அதை நான் சொன்னேன், சரி என்ன பிரச்சனை இல்லை, ஏன்னா உதவி கிடைச்ச உதவியே இல்லைன்னு சொல்லிக்க போட தெரியப்படுத்த தானே வேணும்.
அது இந்த இவ்வளோ செய்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லிக்க அங்கே இருக்கிறதுக்கு இவ்வளோ மேத்தாமல் இருக்கும். நான் கொடுத்து கூடிய எனக்கு ஒரு பிரியோசனம் இல்லாத கதை இல்லாமல் சரி நான் கதைக்க நினைக்குங்க.
ஓ
இப்போ இந்த உங்களை நம்பி காசு அனுப்பிக்க நீங்கள் எடுத்துன்றீங்களா சொல்லி
அதுதான் உண்டு. இப்போ நான் உதவி செய்யலை, இல்லை நான் உதவி செய்யலை, நான் வெள்ளத்தால் பாதிக்கப்படணும்னு சொல்லி போட்டேன்.
இப்போ எங்களை பொறுத்தானே அது.
நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், மேடம் உதவி செய்யுங்க உங்களோட உறவுகள் மூலம்னு சொல்லி தான் போட்டேன் நான்.
ம் ம்
அதுக்கு தான் நான் இப்போ அந்த அண்ணன் எடுத்து சொல்லி இப்படி கவலைப்பட்டார். நான் இப்படி செய்தும் இப்போ நான் செய்து கொடுக்கலன்ற மாதிரி சொல்லி எனக்கு மனசு இதாக இருக்குது, முடிஞ்சா நான் அவளோட கதைக்கிறேன், நீங்கள் ஒருக்கா எடுத்து போடுறா தம்பி என்றார். அப்போ அதான் வந்த நாங்கள். சரி என்ன உங்களோட கதைச்சா சந்தோஷம்.
இப்போ ஆனால் இங்கே வந்து இந்த இவ்வளோத்த அந்த மனுஷன் எங்களுக்கு செய்து தந்துருக்கு. நாங்கள் முதல்ல அந்த ஆளுக்கு முதல் காலில் உடுப்பு போட்டு கும்பிடுவோம் நாங்கள். ஏன்னா எங்களோட கஷ்டத்தை நிலைமையை பார்த்து தொடர்பு கொண்டு இவ்வளோ உதவியை செய்திருக்கேன். தான் வேண்டி போட்டு இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் கடவுளுக்குமே இருக்காது, எங்களுக்குமே இருக்காது.
அது சரி, அதான் பார்க்க போகிறோம். வாங்க அப்போ நீங்கள் முதலில் கேட்போம். என்னண்டா இந்த அக்கா வந்து இந்த வீட்டில் தான் இருந்தவா. சரி இப்போ எப்படி வீட்டுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கணும்ன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
என்னடா நீங்கள் இந்த பிரச்சனை கேள்விப்பட்டீங்களோ? நான் சொன்னேன் இல்லை உங்களுக்கு.
ஓ பிரச்சனை கேள்விப்பட்டேன் நாங்கள்.
என்னண்டா நான் இங்கே இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி ஒரு அண்ணா சொல்லி வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லி வந்து முடிய வீடியோ எடுத்து போட்டேன் நான். அப்போ எனக்கு ஒரு நாலஞ்சு நாள் கழிய ஒரு அண்ணா போன் எடுத்தார். ஏன் தம்பி நான் ஒரு வீடு கட்டி கொடுத்தனான், ஆனா அவையில் வந்து வீடு இல்லை என்று சொன்னவையில்லைண்டு. அப்ப அந்த அண்ணா சபையில இருந்து விளம்பரப்படுத்தலையே, நாங்க ஒருத்தரும் விளம்பரப்படுத்தல, இந்த ஒரு யூடியூப்லயும் போடையில நாங்க வந்து தங்களோட உறவுகளுக்கு மூலம் காட்டி போட்டு விட்டுறாங்களேண்டு. அப்ப அந்த அண்ணா சொன்னவர், இப்ப எல்லா வீடும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே இருந்தது, ஒரு வீடு சீட்டு மற்ற எல்லா வீடும் ஒரே அளவுல ஒரே மாதிரி தானே செய்தவையல்.
ம் ஆ
அப்ப செய்த இடத்துல வந்து ஒரு போட்டோ வச்சு மற்ற வீடும் செய்துட்டோம்ன்ற மாதிரி காட்டி கொள்ளினம்னு சொல்லி அந்த அண்ணா இப்ப எனக்கு ஒரு கள்ள பேர் வந்துட்டுன்ற மாதிரி அந்த அண்ணா சொன்னார். அப்ப கேட்டா எனக்கு தம்பி நீ போய் வீடியோ எடுத்து போட முடியுமா இருக்காண்டு. அப்ப நான் ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க அவையில் வீட்டுக்காட்டுற சம்மதம்ண்டா நான் எடுக்கிறேன்னு சொன்னேன். அப்ப கேட்டா அவையில் எல்லாம் மோமன் சொன்னேன், நீங்க போய் எடுங்க வந்து. ஆஹ் தெரியுமாக்கா உங்களுக்கு அப்ப இந்த வீடு யார் செய்தாண்டு?
ஓ சரி. இலங்கை முன்னாள் வர்த்தக சங்கம் கனடா ஒன்றியத்தால் கட்டி தந்தது அழகரையா என்று சொல்லி.
என்னன்னா இந்த அக்கா முதல் வந்து இந்த வீட்டுல ஆனா இருந்தவா, இந்த வீட்டுல முதல்ல இருந்தா நீங்க என்ன நீங்க இன்னொண்ட பாருங்க, வெள்ளத்தை பாருங்க, உப்பவே எவ்வளவு வெள்ளம் நிக்குதுண்டு.
ஆமாம், நாங்கள்
அப்ப இது வந்து இப்ப வத்திட்டு மழை இல்ல பெரும்பான்மை.
அந்த அந்த படியெல்லாம் மூடி வரும் வெள்ளம்.
அப்ப மழை வந்த அப்ப இப்ப உங்களுக்கு ஒரு பெரிய வீடு கட்டி தந்திருக்கேன்.
ஆ
அப்ப கட்டி தந்த இந்த வீடு எத்தனை மாதம்?
கட்டி தந்து ஒரு வருஷமும் ரெண்டு மாதம்.
ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. ஆஹ் அப்ப நீங்க இந்த வீட்டுல இப்ப இருக்கிறீங்க.
ஓ நாங்கள் இதெல்லாம் இருக்கிறோம்.
ஆஹ் சரி சரி. அப்ப உங்களுக்கு இப்ப பிரச்சனை இல்லை, சந்தோஷம்.
எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னு சொன்னால் நாங்கள் அப்படி அந்த சின்ன வீட்டில் இருந்த நாங்கள் மழை காலம்னு சொன்னால் குமர பிள்ளைகளையும் வச்சுருக்கிறது கஷ்டம்தான். வீட்டு திட்டங்களும் எங்களுக்கு கிடைக்கல. தாரம் தாரம்ன்ட்டு எங்களுக்கு வீட்டு திட்டங்களும் தர இல்லை. ஏதோ இந்த அழகரையா மூலமாக எங்களுக்கு இந்த வீட்டு திட்டம் கட்டி தந்தது. அவருக்கு நன்றி சொல்லணும்.
ஓ புங்கு ஓ அந்த புங்குடுதீவு எனக்கு நானும் அதை சொல்றேன், புங்குடுதீவு பழைய மாணவர் சேர்ந்துதானா இதை ஒருங்கிணைச்சு இந்த அகல வீட்டு திட்டங்கள், இந்த உதவி திட்டங்கள், மற்ற சாப்பாடு, இங்கெல்லாம் சாப்பாடு எல்லாம் அந்த நம் இந்த மழை நேரத்துல
நாங்கள் கட்டி தந்தது. நாங்கள் வெள்ளத்துக்கு போகல தானே. ஆனால் இப்போ வேண்டியாக்கள் சொல்லணுமே, எங்களுக்கு தெரியப்படுத்தணுமா?
ஓ அவையில் சொல்ல எனக்கு சொல்லி நான் பழைய மாணவர் தான் தெரியும் சொல்லி.
ம்
அப்ப அதைத்தான் அப்ப பிரச்சனை இல்லை தானே அக்கா? அப்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு?
ஓ எங்களுக்கு சந்தோஷம், பிரச்சனை இல்லை.
ஆ சரி, வீடு பார்க்கலாமே.
ஓம் பார்க்கலாம் தாராளம்.
வீடு ஃபுல்லா கதவெல்லாம் போட்டு கம்ப்ளீட் பண்ணி தந்தீங்களோ?
ஓ எல்லாம் எல்லாம் ஒரு வேலையும் நாங்கள் செய்யணும் மட்டும் இல்லை, அவை எல்லாமே ஃபுல்லாக எங்களுக்கு செய்து தந்தது.
சரி அக்கா, வீட்டை பார்ப்போம்.
எத்தனை அறை அக்கா வீடு?
ரெண்டு அறையும் கிச்சனும்.
ரெண்டு அறையும் ஒரு கிச்சனும்.
இந்த வீடு வந்து இருபத்தஞ்சு அடி இருபத்தஞ்சு அடி வீடாம். ஃபுல்லாக ஓடு போட்டு கொடுத்துருக்கணும். அண்டத்தில் ஓடண்டத்தில் பிரச்சனை இல்லை. ஃபுல்லாக அந்த ஓடண்டத்தில் பிரச்சனை இல்லை. வெயில் நேரத்தில் வந்து வெக்க இருக்காது. நீங்க என்ன நினைக்கிறீங்களா? இப்ப இது இல்ல சேவை இன்னும் தொடர வேணுமா இல்லை இதோட நிக்க வேணும்னு நினைக்கிறீங்களா?
இந்த சேவை தொடர்ந்து வந்தால் நல்ல வேணும்னு சொன்னால் இப்போ எங்களோட நலம் வட்டாரத்தை பொறுத்தவரையில் இருக்கிறதுக்கு வீடுகள் இல்லாமல் இருக்கணும். வேறு கொஞ்சம் வீடுகளில் இருக்கிற வரைக்கும் அவைய வீட்டில் இருக்கணும்னு சொல்லி அரசாங்கத்தால் வீட்டு திட்டங்களும் இன்னும் கொடுபட இல்லை. சில பேர் கொட்டில இருந்தும் அந்த ஊரல் வீட்டுகளையும் இருந்து சமைச்சு சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கணும். இந்த கோயில் இப்போ இப்போ வந்த மழைக்கு கோயில்லையும் பள்ளிக்கூடங்கள்லையும் இருந்தவைய நாலஞ்சு குடும்பங்கள் இருக்குது. அப்படி வீடு இல்லாமல் இருக்கணும். அவைக்கும் நீங்கள் தான் எங்களுக்கு செய்த மாதிரி அவைக்கும் செய்து கொடுத்தா நாங்கள் நல்ல சந்தோஷப்படுவோம்.
சரி, நீங்க போய் வெளியே சொல்ல விரும்புறீங்களா? எனக்கு வீடு கட்டி தந்தா எனக்கு.
வீடு கட்டி தந்ததுக்கு நன்றி தான் நாங்கள் சொல்லணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த வருஷம் மழை வெள்ளம்னு சொல்லி நாங்கள் இந்த பொம்பளை பிள்ளைகளை கொண்டு ஒரு கோயிலுக்கோ ஒரு பள்ளிக்கூடத்துக்கோ போயிருக்க இல்லை. அது எங்களுக்கு கட்டி தந்தபடியே நாங்கள் அந்த வீட்டில் இருந்திருக்கிறோம். எங்களை மாதிரி மற்ற குடும்பங்களும் பள்ளிக்கூடங்கள் கோயிலுண்டு போயிருக்காம வீடுகளில் இருந்தால் நல்ல சந்தோஷம். என்று சொன்னால் நீங்கள் அப்படி உங்க எங்களுக்கு செய்த அந்த மாதிரி அவைகளுக்கும் ஒரு சின்ன வீட்டை கட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பாக இருக்கு.
சரி அக்கா, உங்களுடைய இந்த மனம் போதும், மற்றவருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறேன் மனம்.
ஆ.
இப்போ நான் இந்த வீட்டில் இருக்க அக்காவை தான் வீடியோ எடுத்தேன் நான். அப்போ இந்த வீட்டில் இருக்க அக்காவை கேட்டேன்னா உங்களுக்கு வீடு இருக்கும்னு சொல்லி அவள் சொன்னா, இல்லை இந்த வீட்டிலான் இருக்குன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் இந்த பழைய வீடியோ போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த அக்காவுக்கு வந்து இந்த வீடு அப்போ நான் வரைக்கே இந்த வீடு கட்டி கொடுத்து இருந்தது. ஆனால் அந்த அக்கா எனக்கு சொல்லல இந்த வீடு இப்படி கட்டி தரணும்ன்ட்டு எந்த ஒரு கதையும் சொல்லல. இப்போ அந்த அக்காவோட தான் கதைக்க போகிறேன். ஏனெண்டா இப்போ பொய் சொல்லியிருக்கா முதலாவது. இப்போ பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவையில் அங்கேருந்து குளிர்க்க மழைக்க கஷ்டப்பட்டு காசு அனுப்பிக்க வந்து அந்த காசு எங்களுக்கு உதவி தரையில உதவி செய்யலைன்னு சொல்கிறது ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம். அது உங்களுக்கு இப்போ எத்தனை பேர் இதில் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்கன்னு தெரியாது. ஆனால் நான் உண்மையாக சொல்கிறேன், இது உண்மையாக நான் வந்து சரியாக கண்டிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தேவையில்லை, நான் சொல்கிறேன் அந்த தான் நான் இதை கட்டிக்கிறேன். அப்போ இந்த வீடு கட்டி கொடுக்கணும். அப்போ அந்த அக்கா சொன்னதுக்கு இந்த அப்பா அண்ணா கிட்ட அந்த அக்காவோட கதைங்க, நீங்கள் சும்மா கதைங்க என்ன சொல்கிறான்னு பார்ப்போம், அதை நீங்கள் எடுத்து பதவியேற்றுங்கோ. ஏன்னா தானும் வந்து கள்ள பேர் வந்து கேட்டுட்டேன். அப்போ எனக்கும் வந்து மனம் சரியாக உடைஞ்சிட்டு நான் இனி உதவி செய்கிறதோ இல்லையோன்னு சொல்லி அந்த அண்ணா யோசிச்சு யோசிச்சவராம். அப்போ அதான் இப்போ இந்த காணொலியை பார்க்க போகிறீங்க. இப்படி இப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க.
இந்த வேலை துவங்கிட்டேனா சித்தப்பா?
இந்த வீடும் வந்து புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கத்தால் தான் கட்டி கொடுப்படுது. இப்போ இந்த வீடு இன்றைக்கு ஓப்பனிங் நடக்க போகுது பாருங்க.
சித்தப்பா வீடு சரி உயரம். நாளைக்கு கூரை ஏற்றிடுவோம். கூரை ஏண்டா நாளைக்கு போவோம். நாளைக்கு கூரை ஏற்றிடுவோம். ஏற்றி போட்டோம்.
ஐயர் குடும்பம் நிற்க அப்படியே
இது வந்து குசினி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ இங்கே வந்து இப்போ ஒரு வருஷம்தான். எங்களோட சொந்த இடம் வந்து சாவச்சேரி. நாங்கள் கல்யாணம் கட்டி இப்போ ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆறாம் ஆண்டு கல்யாணம் கட்டி இது காலம் இங்கே இருக்கிறேன். ஒரு மோச நிலை தான் இருந்தது. வீடுகள் நிலம் முழுக்காகவும் கல்லுகள் முழு பிள்ளைகளை வச்சு படுக்கிற நிலைமை இருந்தது. நான் தினம் தினம் கவலைப்பட்டிருந்தேன், எனக்கு இந்த வீடுகள் இப்படி கிடக்கு, எனக்கு எப்போ இந்த வீடு கட்டி முடிப்பேன்னு எனக்கு தெரியலை. ஏதோ கடவுள் சித்தமாக எனக்கு ஒரு மல்லாட்ட உதவி கிடைச்சிது. அதனால் இந்த வீடு எனக்கு இப்படி நான் கேட்டது சிறிய உதவி, அதாவது ஒரு தட்டர் மண்ணும் ஒரு சல்லியும் பத்து பேக்கெட் சீமெண்ட் தான் கேட்டேன். அப்போ உடனே கடைக்காரன் நான் ரே நான் வந்து உனக்கு இது தந்தா நீ கட்டி முடிக்க மாட்டேன், நான் உனக்கு கழிச்சு போட்டு நல்ல முடிவாக சொல்கிறேன். நான் எதிர்பார்க்கல, கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறேன். அவர் போய் டக்குன்னு எனக்கு கதைச்சு எனக்கு இந்த வீடு கட்டுறதுக்கு அந்த அண்ணாவோட கதைச்சு, வெளிநாட்டு அண்ணாவோட கதைச்சு எனக்கு இந்த வீடு சிறிய வீடாக இருந்தது. எனக்கு எனக்கு ஒரு பழமொழி சொல்கிறது போய்க்கக்கூடாது, பசி கிடந்த பாம்பு பச்சை தவளம் பட்ட மாதிரி எனக்கு இந்த வீடு இவ்வளோ தூரத்துக்கு உதவி செஞ்ச அந்த அண்ணாக்கு எனக்கு மனமார்ந்த நன்றி. இன்னும் மேலும் மேலும் இன்னும் என்ன இன்னும் இன்னும் நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி இன்னும் நிறைய மக்கள் கஷ்டத்தில் இருக்கும். இந்த கனடா ஒன்றிய மூலமாக இந்த அண்ணாக்கள் உதவி செஞ்சு இன்னும் கஷ்டப்பட்டு இருக்கிற குடும்பங்களுக்கு இன்னும் மேலதிகமாக உதவி செஞ்சு நல்ல நல்ல வளர்ச்சியை கொடுப்போம் என்று ரெண்டு ஆத்மா கூட சேர்ந்து என்னுடைய ஆத்மா சேர்ந்து இந்த வீட்டுக்காரர் மூணு பேர் நலன் கருதி நன்றி.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
என்ன தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
நான் ஒரு நாள் வந்து உங்களை வீடியோ எடுத்தேன், ஞாபகம் இருக்கு இந்த வெள்ளத்துக்கு.
ஓ
அப்போ இந்த வீட்டில் இருந்த நீங்கள் உங்களை கேட்டேன், கோவிக்கக்கூடாது, நான் சு- உங்களை கதைக்கிறேன், க சும்மா தான் கேட்குறேன்.
ஓ
அப்போ வந்து நான் கேட்டேன் உங்கள்கிட்ட, அக்கா உங்களுக்கு இதான் நான் வீடுன்னு கேட்க நீங்கள் என்ன சொன்னீங்க எனக்கு?
நான் என்ன சார் இதெல்லாம் இருக்கிறோம் வீடு கட்டுறேன்ன்றதை மட்டும் நான் சொல்ல.
இல்லை, நீங்கள் வீடியோவை போய் பாருங்க, நீங்கள் வீடியோவை பாருங்க வடிவா, வீடியோவில் இருக்குது நீங்கள் வீடு இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க.
இதுல இது
அப்போ அந்த அண்ணன் அடுத்து எனக்கு சரியாக கவலைப்பட்டார், தம்பி நாங்கள் எல்லாம் சேர்ந்து வீடை வாக்கு கட்டி கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னவா.
வீடு இரு இல்லையன்று இல்லை, நாங்கள் இந்த வீட்டுக்கு தான் வெள்ளத்துக்கு இருக்கிறோம் அண்ணா. வீடு அங்கே கட்டுறேன்னு சொல்லலை, இதுக்கு தான் இருக்கிறேன்னு தான் நான் சொன்னேன்.
ஓ சொன்னீங்க.
இதுக்கு இருக்கிறோம்.
அப்போ சொல்லியிருக்காங்க நாங்கள் எங்களை வீடு கட்டுப்படுதுண்டு.
ஓ நான் சொல்லியிருக்கேன், நான் மறந்து போனேன். நான் அதில் சமையல் வேலையோட இருந்ததில் நான் உங்களுக்கு சொல்லல, அது புலாதான் என்ன இல்லை, நான் இங்கே கட்டித்தரேன்னு சொல்ல இல்லையென்று சொல்றது புலாதான், சொன்னது புலாதான்.
ஆனால் நான் இப்படி இவ்வளோ தூரத்துக்கு நான் சொன்னேன், அதுவும் எந்த வீடும் இல்லை, எங்கட அம்மாக்களோட வீட்டுல இவ வீடை விட்டு ஒளம்பி இருங்காக்கா உங்களால் ஏழு மண்டா இருங்கோண்டா மட்டும் நான் அதில் இருந்தேன்.
ஆ என்னண்டா அவையில் வந்து தாங்கள் உதவி செய்கிறது ஒருத்தருக்கும் வெளிக்காட்டையில், தாங்கள் மட்டும் செய்து போட்டு தங்கண்ட பாட்டில் போயிடணும்.
ம் ஆ
அப்போ அந்த அண்ணா அடுத்து எனக்கு ஒரு நாள் எடுத்து கவலைப்பட்டார், தம்பி நாங்கள் எப்படி அங்கே கிட்டத்தட்ட ஒரு எட்டொம்பது வீடு செய்து கொடுத்துட்டோம்டா, ஆனால் இந்த அக்காவுக்கும் வீடு செய்து கொடுக்கணும், இந்த அக்கா எனக்கு வீடு கட்டித்தரலன்ற மாதிரி சொன்னவா. அப்போ தன்னை வந்து கள்ளகர் என்ற மாதிரி தானே மற்ற பேர் மற்ற எல்லாரும் சேர்ந்தானே செய்யணும், அவர் தனியாக செய்யலை தானே.
நான் சொல்லாதால புலதான்.
அப்போ தன்னை கள்ளர்ன்ற மாதிரி சொல்லிடணும்னு சொல்லி அந்த அண்ணா கவலைப்படுறார். அப்போ நான் இனிமேல் ஒருத்தருக்கு உதவி செய்கிறதுக்கு முன் வரலேண்டு. இப்போ நீங்கள் ஒரு ஆள் இப்படி சொன்னதால வந்து அவர் மற்ற ஆட்களுக்கு கிடைக்கிற உதவியும் கிடைக்காம போக போகுது விளங்க. இப்போ நான் உதவி செய்ய போகிறதும் இல்லை, அதே மாதிரி வேறு யாரும் வந்து உங்களுக்கு உதவி செய்யணும்னு எனக்கு தெரியாது. ஆனால் உதவி செய்து கொண்டிருக்க ஒரு ஆட்களை நாங்கள் இப்படி சொல்லேக்க அவர் உதவி செய்யாமல் விட்டுருவினோம்.
ஓ
உங்களை போல இன்னும் எத்தனை குடும்பம் பாதிக்கப்பட போக நினைக்கிறீங்கள்? இப்போ நான் கதைக்கிறதுக்கு நீங்கள் கோவிக்கக்கூடாது, நான் எந்த மனசில் இருக்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
இல்லை இல்லை சொல்ற சரி.
இப்போ இது உங்களை விட இன்னும் அங்கால ஒரு அம்மா இருக்கிற குடிசை வீட்டில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த ரெண்டு பிள்ளையோட இருக்கிற அம்மா அந்த அந்த வீட்டில் அந்த வாசாலைக்கு முன்னால். இப்போ அப்படியே நாக்களுக்கெல்லாம் வீடுகள் கிடைக்காம போயிருக்க சரியாக அவர் கஷ்டப்படுவீங்க. இப்போ நீங்கள் சொல்லியிருக்கலாம் எனக்கு இப்படி வீடு ஒன்று கட்டி தந்து கொண்டிருக்கிறேன், இன்னும் முடியலைன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். அதான் அந்த அண்ணன் கவலைப்பட்டவர். மற்ற மறுபடியும் உங்களை மன நோவடிக்க நான் கதைச்சிருந்தா என்ன குரணைக்காகாதீங்க குரணைக்காதீங்கோ, மன்னிச்சு கொள்ளுங்கோ. சரியோ?
என்னெல்லாம் தவறுதான் கூட பிடிக்காம எதுவும்
சரி அக்கா, சரி, பிரச்சனை இல்லை. வீட்டில் பாலை காய்ச்சி சந்தோஷமா இருங்கோ.
நன்றி.
அண்ணா, இந்த அண்ணா தான் இங்கே பொறுப்பாக நின்று இந்த வீடுகளை கட்டி கொடு. இந்த அண்ணா மட்டும் இல்லை, ஒரு பத்து பேருக்கிட்ட ஒன்று சேர்ந்து தான் கட்டி கொடுக்குறார். அண்ணா உங்களுக்கும் என்ற வாழ்த்துக்கள், உங்களோட சேவை தொடரட்டுக்கும். அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இப்போ என்னென்னா நீங்கள்லாம் இந்த புங்குடுதீவில் இருக்கிற முழு வீடுகளும் பொறுப்பாக நின்று செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறீங்கள் அந்த சங்கத்தில் இருந்து கொண்டு.
ஓ,
ஒரு வீட்டுக்கு எவ்வளோ முடியுதுன்றதை சொல்லுங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும்.
ஒரு வீடுன்னு சொன்னால் நாங்கள் அத்திவாரத்தில் இருந்து கட்டுறேன் கட்டி கொடுக்குறோன்னு சொன்னால் பதினாலு பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா முடியும்.
ஓ
இப்போ நாங்கள் ஒரு அருவாசியில் இருந்து இதெல்லாம் வந்து ஆறு வரி கல்லோட தான் பதிவாக தான் இருந்தது கூரை சீட்டெல்லாம்.
ஓ
இப்போ அதை இதுக்கு வந்து எட்டு லட்ச ரூபா தான் முடிஞ்சது இவ்வளோ கட்டி இந்த முடிய.
நீங்கள் எட்டு கொடுக்க புள்ள.
என் அருவாசியில் இருந்து தான் நாங்கள் செய்தோம். நாங்கள் மற்றது புதுசாக நாங்கள் ஒரு வீடு அத்திவாரத்தில் இருந்து செய்கிறேன்னு சொன்னால் பதினாலு லட்சத்தி ஐம்ப பதினாலு லட்சம் ஐம்பதாயிரம் ரூபா முடியும்.
ஓகே. ஓ, அந்த முதலாவது வீடு ரெண்டாவது வீடு எல்லாம் காட்டுறீங்க.
ஓ ஓ அந்த வீடெல்லாம் வந்து புதுசாக அந்த கட்டுறேன்டா பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரும் கட்டி கட்டி தன்றதுக்கு.
ஓ அப்படிலாம் நீங்கள் கரண்டும் எடுத்து கொடுக்குறீங்களோ?
ஓ, கரண்டும் எடுத்து கொடுப்போம். கரண்டு மட்டும் சொன்னால் இப்போ அவைக்கு உறுதிகள், அவையில காணி உறுதி, சொந்த காணி உறுதி என்றபடியாக கரண்டுகள் நாங்கள் எடுத்து கொடுக்கலாம்.
ஓ
உறுதி இல்லாத வீடுகளுக்கு கொஞ்சம் இப்போ உறுதிகள் கேட்கணும் அப்படின்னா நாங்கள் சத்திய கடுதாசி மாதிரி விதானத்தை சொல்லி முடிச்சு தான் எடுத்து கொடுக்குறோம் நாங்கள்.
எடுத்து கொடுக்குறீங்க.
ஓ,
அப்போ எத்தனை வீடு இது வரைக்கும் நீங்கள் கட்டி கொடுத்துருக்கீங்க?
இது வந்து ஒன்று ஒன்று இது நாலாவது வீடு, நாலாவது வீடு இந்த வீடு.
நாலாவது வீடு. ஆனால் நீங்கள் மொத்தமாக ஒன்பது வீடு செய்து கொடுத்துருக்கீங்கன்ற மாதிரி இந்த அண்ணா சொன்னார்.
ஓ, இப்போ இன்னொரு மூணு ஒரு மூன்று வீடு செய்கிறதுக்கு பார்த்து இப்போ கதைச்சி வச்சிருக்கு, செய்து கொடுக்க போகிறோம். அது சரியான மோசம் கஷ்டம், வெள்ளமும் அதுவும் தண்ணியும் சரியாக கஷ்டப்படுதுகள்.
ஆ ஓ
அந்த வீடு நாங்கள் கட்டி கொடுக்க போகிறோம்.
ஆ சரி, உங்களோட சேவை தொடர எங்களோட வாழ்த்துக்கள்.
ஓ
இப்போ என்னதுக்கான நீங்கள் இதை யூடியூப்பில் வெளிக்கொண்டு வரணும்னு ஆசைப்பட்ட நீங்கள்?
என்னத்துக்காக சொன்னால் இப்போ நாம் கட்டி கொடுத்தும் ஒரு சனங்கள் யூடியூப் சேனல்காரர்கள் வந்து மாறி மாறி வந்து எடுக்க ஒரு சனங்கள் இப்போ கட்டி கொடுத்தும் உதவி செய்யலைன்னு சொல்லி சொல்லிடும். இப்போ உதவி செய்கிறவங்க உதவி செய்தவன் நாங்கள் வெளிப்படுத்தி காட்ட வேணும். உதவி செய்யலைன்னு சொல்லியிருக்கணும் சில சனம். எங்களுக்கு வீடு இல்லை, எங்களுக்கு கட்டி தெரியணும் இல்லைன்ட்டு. அதால் இப்போ இந்த கட்டி கொடுக்குறவைக்கு பிரச்சனை. இப்போ நீங்கள் இப்படி செய்கிறீங்க, இப்போ புங்குடுதீவில் இப்படி பழைய மாணவர் சங்கத்தால் இப்படி செய்கிறீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் அங்கே வர்ற சனமெல்லாம் இப்படி செய்யலை, வீடு கட்டி தரலைன்னு சொல்லியிருக்கு ஒரு சனம். அது மாதிரிக்காக இப்போ இப்போ உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்னு சொன்னால் இப்படி செய்கிறத செய்கிறோம்னு சொல்லி தெரியப்படுத்துகிறோம்.
ம் சரி அண்ணா, உங்களோட சேவை திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களோட சேவை தொடர்ந்து இங்கே எக்க எக்கச்சக்க குடும்பம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்குது. நீங்கள் அவைகளுக்கு உங்களோட சேவை தொடரணும், அவைகளுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கணும். மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களோட சேவைக்கு. அந்த அங்கேருந்து உங்களோட புலம்பெயர் உறவு அண்ணாக்களுக்கு நன்றி. சரி அண்ணா, உங்களோட சேவையை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டிருங்கோ.